வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் laknam என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் laknam மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய laknam மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 laknam மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி மற்றும் மகர லக்னம் கொண்டவர்கள் வாழ்க்கையின் எந்த அம்சத்திலும் நிலைத்துறுதியுடன், தைரியத்துடன், கட்டுப்பாட்டுடனும் நெறிமுறையுடனும் செயல்படக்கூடிய தனித்துவமான ஆளுமைகளை பெற்றவர்கள். மேஷம் தைரியம், உற்சாகம், முயற்சி ஆகியவற்றின் பிரதிநிதியாக இருந்தால் மகரம் ஒழுங்கு, பொறுப்பு, சிந்தனை, தன்னிலை நிறுத்தம் ஆகியவற்றின் அடையாளமாகும். இந்த இரண்டின் சந்திப்பு ஒருவரை வீரத்துடன் வெற்றியை நோக்கிச் செலுத்தும், அதே சமயம் நிலைத்தன்மையோடு அடைவேண்டிய பாதையை தெளிவாக காண வைக்கும் ஒரு வலிமையான ஆளுமையை உருவாக்குகிறது.
இவர்கள் எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அதில் ஒரு திட்டமிடல், ஒழுங்கு, நேர்மை ஆகியவற்றை தவிர்க்க மாட்டார்கள். செயலில் வீரம் இருந்தாலும் எண்ணத்தில் எப்போதும் ஆராய்ச்சி பூர்வமான சிந்தனை இருக்கும். ஒரு காரியத்தில் இறங்குவதற்கு முன்னர் முழுமையான ஆய்வும் நிதான சிந்தனையும் மேற்கொள்வார்கள். ஆனால் ஒருமுறை முடிவெடுத்துவிட்டால் அதை மாற்றுவது மிகவும் கடினம். இவர்கள் தங்களின் எண்ணங்களைத் தவிர பிறரின் ஆலோசனையையும் மதிப்பதற்கான மனநிலை வைத்திருப்பதாலும் ஒரு நம்பிக்கையுடனான தலைவராக இருக்கத் துணிவார்கள். இவர்கள் அத்தனை கஷ்டங்களையும் கடந்து முன்னேறத் தெரிந்தவர்கள். வேலை, வாழ்க்கை, உறவுகள் என எந்த துறையிலும் ஒரு பொறுப்புள்ள நிலையை நோக்கி வளர்வதே இவர்களின் முக்கிய இலக்கு. எதையும் கடைபிடித்து செய்வது, ஒழுக்கத்தின் பாதையில் நிலைத்திருப்பது, உறுதியாக செயல்படுவது இவர்களின் இயல்பு. வெற்றிக்கு அடிபணியவில்லை என்றாலும் அதனை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சிப்பார்கள். வெற்றி மட்டுமல்ல, அந்த வெற்றியை பெறும் பாதையின் ஒழுங்கு, நேர்மை, நம்பிக்கையை மிகுந்த மதிப்புடன் பார்க்கிறார்கள். குடும்பத்தில் இவர்களின் பங்களிப்பு மிகப்பெரியது. வெளிப்படையாக அன்பை தெரிவிக்க வேண்டுமென்று நினைக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்வது, தங்கள் குடும்பத்திற்காக எடுத்துக்கொள்ளும் பொறுப்புகள், அவர்கள் காட்டும் நிதானமான அக்கறை ஆகியவை அவர்களின் அன்பை வெளிக்கொணரும். தங்கள் குடும்பம் நலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களின் அனைத்து முடிவுகளுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கும். அவர்கள் ஒரு பின்புறத்திலிருந்து வேலை செய்து அனைவரும் பாதுகாப்பாகவும் உறுதியாகவும் இருக்க உரிமையோடு செயல்படுவார்கள். தொழில் அல்லது தனியார் துறையில் அவர்கள் சாதனைகள் மெதுவாகவும் ஆனால் உறுதியாகவும் மேல் செல்பவை. சிறந்த நிர்வாகத்திறன், திட்டமிடும் ஆற்றல் மற்றும் தங்களை நிரூபிக்க காத்திருக்கும் மனநிலை இவர்களுக்கு இயல்பாகவே அமைந்திருக்கும். ஒரே வேலைக்கு 10 பேர் முயற்சி செய்தாலும் இவர்களது திட்டபூர்வமான அணுகுமுறை வெற்றியை தரும். அவர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்க தயங்க மாட்டார்கள். ஆனால் அந்த பொறுப்புகளை முழுமையுடன் நுட்பமாக நிறைவேற்றுவார்கள். தவறுகள் ஏற்படும் என்றால் அதை மறைப்பதில்லை. பதற்றமின்றி எதிர்கொண்டு சீரமைப்பதில்தான் இவர்களின் சிறப்பு. நிதி மேலாண்மையில் அவர்கள் மிகுந்த ஒழுக்கத்துடன் செயல்படுவார்கள். செலவுகளை முன்கூட்டியே திட்டமிட்டு அத்தியாவசியமல்லாத விஷயங்களில் பணத்தை செலவிட மாட்டார்கள். அவர்கள் பணத்தை பெரும்பாலும் வியாபாரம், நிலம், சொத்துகள் போன்ற நிலையான முதலீடுகளில் செலுத்த விரும்புவார்கள். தங்கள் உழைப்பால் வந்த ஒரு ஒரு காசுக்கும் மதிப்பு கொடுப்பவர்கள். மற்றவர்களிடம் பிணை அல்லது கடனாக பணம் கேட்பதை இழிவாக நினைப்பவர்கள். வெறும் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதை தக்கவைத்து வளமாக்குவதும் இவர்களின் சிறப்பாக அமையும். ஆரோக்கியம் இவர்களது முக்கிய கவலையாக இருக்கக்கூடும். அவர்கள் உடலை சோர்வடையச் செய்யும் அளவிற்கு வேலை செய்யக்கூடியவர்கள். இதனால் உடல் பராமரிப்பில் கவனம் தேவை. ஒரே நேரத்தில் பல பொறுப்புகளை ஏற்கும் போக்கால் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புண்டு. சிறிய அளவிலான உடல் குறைகளை அவர்கள் பெரிதாக எண்ண மாட்டார்கள். ஆனால் இவை பெரும் பிரச்சனையாக மாறுவதை தவிர்க்க தவறாமல் உடல் பரிசோதனை மேற்கொள்வது நல்லது.
நல்ல தூக்கம், நேரம், சரியான உணவு, தினசரி நடைபயிற்சி போன்றவை அவர்களின் உடல் நலத்தை நிம்மதியாக வைத்திருக்க உதவும். குழந்தைகளிடம் அவர்கள் கடுமையான பெற்றோர்களாக இருக்கக்கூடும். அவர்கள் அதிக எதிர்பார்ப்புகளுடன் அணுகுவார்கள். குழந்தைகளின் ஒழுக்கம், கல்வி, பொறுப்புணர்வு ஆகியவற்றில் குறை வரக்கூடாது என்று எண்ணுவார்கள். அவர்களின் விருப்பம் என்ன என்பது கண்டுபிடித்தாலும் அதை வளர்க்கும் விதத்தில் கட்டுப்பாடுகளுடன் முன்னேற்றம் காண்பார்கள். ஆனால் குழந்தைகளுக்கு உறுதி, நேர்மை, தன்னம்பிக்கை போன்ற முக்கியமான மனிதநேயம் சார்ந்த பாடங்களை கற்றுத்தரும் மகத்தான வழிகாட்டிகளாக விளங்குவார்கள். பயணங்களை தவிர்க்காமல் இருப்பினும் அவை மிகச் சரியான நோக்கத்துடன் இருக்க வேண்டும். சாகசம் அல்ல, நோக்கம் முக்கியம். பயணங்கள் அவர்களுக்கு ஓய்வாக இருக்க வேண்டுமே தவிர செலவழிப்பதற்காகவோ அல்லது சாகசத்திற்காகவோ அல்ல. ஆன்மீக பயணங்கள், குடும்ப சுற்றுலா, தொழில் வாய்ப்புகள் சார்ந்த பயணங்கள் போன்றவற்றில்தான் அதிக ஆர்வம் காணப்படும். புதிய இடங்களுக்கும் புதிய சூழ்நிலைகளுக்கும் மாறிக்கொள்ளும் திறன் இவர்களிடம் இருக்கும். முடிவாக, மேஷராசியும் மகர லக்னமும் இணையும் போது உருவாகும் ஆளுமை ஒருபக்கம் தீவிரமான முனைப்பும் மறுபக்கம் நடைமுறையின் ஆழமும் கொண்டிருக்கும். இவர்கள் எதையும் சாதிக்க முடியும் என்பது உண்மை. ஆனால் அவர்கள் விருப்பமும் நம்பிக்கையும் நேர்த்தியோடும் செயல்முறையும் அதற்கான சாவி. அவர்களின் வாழ்க்கை வெறும் வெற்றியல்ல, நெறியுடனும் நேர்மையுடனும் கடமையுணர்வுடனும் நகரும் ஒரு பயணமாக இருக்கும். இந்த ஆளுமை எப்போதும் மற்றவர்களுக்கு ஓர் உந்துதலாகவும் முன்மாதிரியாகவும் அமையும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.